ஒரு இளம் பெண் அப்படியே உயிர் இல்லாத நிலையில இறந்து போய் சுவர் ஓரமாக சாஞ்சி இருக்கிறா, கால் நீட்டின நிலையில இருக்கு. நண்பர்களே, நண்பிகளே, வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy. 5/9/2004 அன்று சென்னை மாநகரில் உயர்நீதிமன்றத்தினுடைய வாயிலில் அமைந்துள்ள B2 Esplanade காவல் நிலைய காம்பவுண்டு சுவருக்கு வெளியே அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு லாட்ஜினுடைய மேனேஜர் மேகநாதனும் அந்த லாட்ஜில் ரூம் பாயா இருக்கிற ரூபனும் அந்த காம்பவுண்டு சுவருக்கு வெளியே நின்றுக்கிட்டு எட்டி எட்டி பார்க்குறாங்க ஸ்டேஷனுக்குள்ள. இவங்க இதை மாதிரி நின்று எட்டி பார்க்குறத உள்ள இருந்த சப் இன்ஸ்பெக்டர் பார்த்துட்டு, மேகநாதன் வாங்க, ஏன் அங்கே நிற்கிறீங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. கொஞ்சம் தைரியமாக மேகநாதன் உள்ளே போகிறாரு. உட்காருங்க, என்ன விஷயமா வந்தீங்க, நீங்க தான் எப்பவும் வரக்கூடிய ஆள் தானே, என்ன விசேஷம் சொல்லுங்க அப்படிங்கிறாரு. சார் அப்படின்னு லைஸாக இழுக்கிறார். சார், நேற்று ஒரு 8 மணிக்கு ஒரு பையனும் பொண்ணும் லாட்ஜிக்கு வந்தாங்க சார். அவங்க வந்து காளிகாம்பாள் கோயிலுக்கு வந்தோம்னு சொன்னாங்க. காலையில் ஒரு 7 மணிக்கு இந்த ரூம் பாய் ரூபன்ட்ட அங்கே தங்கியிருந்த பையன் கூப்பிட்டு பால் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கா சார். இவனும் ஒரு கண்ணாடி கிளாஸில் கொண்டு போய் பால் வாங்கி கொடுக்கவும், தம்பி டேபிளில் வச்சுட்டு போங்க அப்படின்னு அந்த பையன் சொல்லியிருக்கிறான். இவன் டேபிளில் வச்சுட்டு வந்துட்டா சார். 1 hour கழித்து அந்த கிளாஸை வாங்கலான்ட்டு போனப்போ அந்த ரூம் திறந்து கிடந்திருக்கு. இவன் வெளியிலேருந்து பார்க்குறான், அந்த பால் மட்டும் அந்த டேபிள் அப்படியே இருக்குது. பாலில் ஏதாவது பிரச்சனையா, நல்லா இல்லையா அப்படின்னு கேட்கலான்ட்டு உள்ளே போகிறான். அந்த பையனை காணலை. கதவு வேற திறந்து கிடக்கிறதுனால சந்தேகப்பட்டு திறந்து கிடந்த பாத்ரூமில் எட்டி பார்த்துருக்குறான். அங்கே அந்த ரூமில் தங்கியிருந்த அந்த பெண் இறந்து கிடந்திருக்கா. உடனே அவன் ஓடி வந்து என்கிட்ட சொல்லவும் நானும் அவனும் போய் பார்த்தோம். அந்த பெண் வந்து இறந்த நிலையில சுவரில் சாஞ்சபடி கால்லாம் நீட்டினபடி இருக்கு சார், அந்த பையனை காணலை அப்படின்னு மேனேஜர் மேகநாதன் சொல்றார். வீட்டு எஸ்பிளனேடு காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் ஆனந்தகுமார் அதிகாலையில வேற ஒரு கேஸ் சம்பந்தமா வெள்ளூருக்கு புறப்பட்டு போயிட்டார். இன்சார்ஜ் இன்ஸ்பெக்டர் முத்தியால்பேட்டை இன்ஸ்பெக்டர் கோவிந்தசாமிக்கு தகவல் சொல்லிட்டு சப் இன்ஸ்பெக்டரு அந்த மேனேஜரையும் ரூம் பாயையும் ஒரு காவலரையும் கூட்டிட்டு இந்த லாட்ஜுக்கு போறாரு. இவர் லாட்ஜுக்கு போறதுக்கு முன்னாடியே கோவிந்தசாமி இன்ஸ்பெக்டர் அங்கே வந்துடுறார்.
கோவிந்தசாமி இன்ஸ்பெக்டர் அந்த லாட்ஜை பார்க்குறாரு. ரூமை, பாத்ரூமில் ஒரு 28 வயது மதிக்கத்தக்க ஒரு இளம்பெண் அப்படியே உயிர் இல்லாத நிலையில் இறந்து போய் சுவர் ஓரமாக சாஞ்சிருக்கிறா. கால் நீட்டின நிலையில் இருக்குது. ப்ளூ கலர் புடவை, ப்ளூ கலர் ஜாக்கெட்டு, கம்மல் இருக்குது. வாயில் ஏதோ துணி இருக்கிற மாதிரி இருக்கவும் உத்து பார்த்தப்போ அது வந்து பெண்கள் அணியக்கூடிய பிரா, அந்த துணி வாய்க்குள்ளே வச்சு அமுக்கி வச்சிருக்க மாதிரி தெரிஞ்சுது. மற்றபடி உடம்புல எந்தவித காயமும் இல்லை. போலீஸ் போட்டோகிராஃபர் வந்து பல கோணங்களில் வழக்கு நிமித்தம் போட்டோ எடுத்துக்கிட்டார். ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட் வந்து அவர் அவருடைய வேலையை பார்க்குறார். இன்ஸ்பெக்டர் அந்த லாட்ஜில் இருக்க இன்கமிங் ரிஜிஸ்டரை கொண்டு வர சொல்லி அவன் என்ன அட்ரஸ் என்ன பேரில் உள்ள என்ட்ரி ஆயிருக்கான்னு பார்த்தா ஆனந்த் அப்படின்னு சொல்லி திருச்சியில் ஒரு அட்ரஸை அதில் எழுதியிருக்கிறான். இந்த ரூமில் வந்து இவங்க ரெண்டு பேரும் தங்குனதுக்கு சம்மந்தமாக எந்தவித பொருளும் அந்த ரூமில் இல்லை. ஒன்லி அந்த பால், அந்த கிளாஸ் மட்டும்தான் இருக்கு. இந்த பெண்ணினுடைய இறப்பின் சரியான காரணத்தை அறிய சென்னை அரசு பொது மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு இன்ஸ்பெக்டர் அனுப்பிச்சு வச்சார். இதுக்குள்ள மத்தியானம் 2 மணி ஆயிடுச்சு. வேலூர் போன இன்ஸ்பெக்டர் இந்த தகவல் தெரிஞ்சு நம்முடைய சரகத்தில் ஒரு வழக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சீக்கிரமா அந்த வேலையை முடிச்சுட்டு அவர் 2 மணிக்கு ரிட்டர்ன் வந்துட்டார். வந்து அந்த வழக்குடைய விசாரணையை அவர் எடுத்துக்கிட்டார். இமீடியட்டா அந்த லாட்ஜ் ரிஜிஸ்டர்ல இருந்த அந்த அட்ரஸில் போய் பார்த்து அதில் யார் இருக்கான்னு கூட்டு வர சொல்லி செக்யூர் பண்ண சொல்லி ஒரு எஸ்ஐயும் 2 போலீஸையும் திறமையான ஆளுகளை அனுப்பிச்சு வச்சுட்டார். போஸ்ட்மார்ட்டம் பண்ற டாக்டரை போய் கன்சல்ட் பண்றார். என்ன போஸ்ட்மார்ட்டத்தில் தெரியுது டாக்டர் அப்படின்னு கேட்கவும், சார் இந்த வாய்க்குள்ள துணியை வச்சு நல்லா அமுக்கி கத்தாம பண்ணி மூச்சையும் விட முடியாம திணறடிச்சு கொன்று இருக்காங்க சார், இது murder சார் அப்படின்னு டாக்டர் சொல்றார். அன்னைக்கு சாயங்காலம் சென்னை மாலை பதிப்பு பேப்பர்லாம் ஒரே பரபரப்பு செய்தி, பாரிமுனையில் இளம்பெண் கொலை, காதலன் ஓட்டம். பரபரப்பு செய்திக்கு பஞ்சமே இல்லை. ஆனந்தகுமார் என்ன செய்யறாரு, அந்த பொண்ணுடைய போட்டோ முகம் தெரிகிற மாதிரி இந்த போட்டோவை பத்திரிகைகளுக்கு அவரே கொடுத்து மறுநாள் காலையில இந்த சம்பவத்தை பற்றி விரிவாக எழுதி, இந்த பெண் என்னென்ன ட்ரெஸ் அணிஞ்சிருக்கு, இந்த நகை போட்டிருக்கு, இந்த வயசு இருக்கும், இந்த விவரத்தை யாராவது பார்த்தா தேடி வர்ற மாதிரி அந்த விவரத்தோட காலை பத்திரிகைகள் ஒரு காவல்துறைக்கு இந்த புலன் விசாரணைக்கு உதவுற மாதிரி தகவலை போட செய்தார். இதுக்கு இடையில 8 மணிக்கு திருச்சியிலேருந்து எஸ்ஐ 2 பேரை கூப்பிட்டு வர்றாரு. அவங்க 2 பேரையும் விசாரிச்சா அவங்க பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட்ல 2 பேருமே வேலை செய்கிறாங்க, அண்ணன் தம்பி. அட்ரஸ் அவங்களுடைய அட்ரஸ் அதில் மாற்றமே இல்லை. ஆனால் அவங்களுக்கும் இந்த கேஸுக்கு எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லாத மாதிரி தெரியுது. யாராவது அவங்களுக்கு விரோதிகள் இருந்தால் இது மாதிரி செஞ்சிருக்காங்க அந்த கோணத்திலேயே ஆனந்தகுமாரை விசாரிச்சு பார்த்தாரு. எதுவுமே இல்லை. அவங்கள தேவைப்பட்டா கூப்பிடுறேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனந்தகுமார் இந்த பெண் படம் அடங்கிய துண்டு பிரசுரம் கிட்டத்தட்ட 5000 பிரசுரம் அடிச்சுக்கிட்டு அந்த துண்டு சீட்டுகளுடன் காவலர்களுடன் திருச்சி போறார். திருச்சி மாநகரம் மட்டுமல்ல, அதை புறநகர் மாவட்டத்தில் உள்ள அத்துணை காவல் நிலையத்தை இன்ஸ்பெக்டரையும் அங்கே உட்காந்துக்கிட்டு ஒவ்வொருத்தரையும் இண்டிவிஜுவலாக கான்டாக்ட் பண்ணி ஏதாவது உமன் மிஸ்ஸிங் கேஸ் ரிஜிஸ்டர் ஆயிருக்கான்னு கேட்குறாரு. அது மாதிரி எதுவும் இல்லைன்னு சொல்கிறாங்க. பஸ் ஸ்டாண்டில் போய் எல்லா ஆட்டோ ஸ்டாண்டில் ஆட்டோ டிரைவர்கிட்டையும் அந்த நோட்டீஸை கொடுக்குறாரு. அங்கே இருக்கிற லாரி ஷெட்லாம் போய் கொடுக்குறாரு. மார்க்கெட்டில் உள்ள மக்கள் கடைக்காரர்களுக்கெல்லாம் கொடுக்குறாரு. திருச்சியிலிருந்து வெளியில போற எல்லா பஸ்லையும் டிரைவர் கண்டக்டர் விவரத்தை சொல்லி அவங்க மூலமாவே அந்த சீட்டை அதில் ஒட்டி விடுறாரு. திரும்பி வந்த ஆனந்தகுமார் என்ன பண்றாரு, அந்த பெண்ணினுடைய கைரேகையை வந்து state crime record bureau SCRB அப்படிங்கிற அந்த ஆபீஸ்க்கு அனுப்பிச்சு விவரத்தோட, ஒருவேளை இந்த பெண் சம்பந்தமா எங்கேயாவது மிஸ்ஸிங் கேஸ் இருந்தா கண்டுபிடிச்சிடலாம், இல்லை இந்த பொம்பளை வேற ஏதாவது ஒரு கேஸில் சம்பந்தப்பட்டிருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம், அந்த மாதிரி அனுப்பிச்சு வைக்கிறாரு. அந்த ரூம்ல தங்கியிருந்த பையனை அடையாளம் காட்டக்கூடிய அந்த ரூம் பாய் ரூபன், அவன் மூலமா ஒரு போர்ட்ரேட் தயார் பண்ணி அந்த படத்தையும் பத்திரிகையில கொடுக்குறாரு. இதுக்கு இடையில அந்த அந்த காதில் இருக்க கம்மல்ல பின்னாடி RS அப்படின்னு 2 லெட்டர் இருக்குது. ரொம்ப மைன்யூட்டா இருக்கு. B2 Esplanade காவல் நிலைய பக்கத்துல தான் NSC Bose road, தமிழக தங்க நகைகள் வைர நகைகள் வியாபாரிகள் சங்க தலைமையிடமே அங்கதான் இருக்கு. அவங்ககிட்ட போய் இந்த நகையை காட்டி விவரத்தை சொல்லி, இதை மாதிரி RS அப்படிங்கிற லெட்டரோட யாராவது நகை வியாபாரம் பண்ணுவாங்களா, எந்த நகை கிடையாது, அப்படி ஒரு விலாசம் இருக்கா அப்படின்னு தமிழகம் முழுவதும் விசாரிக்கும்படி அவங்களுக்கு சொல்றார். அது மாதிரி விவரத்தை ரொம்ப அழுத்தமாக கொடுக்குறாரு.
அடுத்து ஆனந்தகுமார் வந்து திருச்சிக்கு கிட்டத்தட்ட பல முறை போய் வந்துட்டார். இந்த பத்திரிகைகளையும் இந்த பஸ்ஸிலையும் கொடுத்த விளம்பரத்தை பார்த்துட்டு இன்ஸ்பெக்டர் ஆனந்தகுமாருக்கு தொடர்ந்து ஃபோன், இரவு பகல் இல்லாமல். ஏன்னா அந்த நம்பர் இவருடைய நம்பர் தான் அதில் கொடுத்துருக்காரு. இவர் ஒவ்வொரு ஃபோன் காலையும் ரொம்ப சின்சியராக அட்டன் பண்ணுறாரு. அவங்க என்னென்ன தகவல் சொல்கிறாங்க அதெல்லாம் கேட்டு வெரிஃபை பண்ணுறாரு. சில பேர் நேரடியாக வராங்க, அந்த பாடியை பார்க்குறாங்க. இல்லை சார், எங்கள் பாடி இல்லை சார். இந்த ட்ரெஸ்ஸை பார்க்குறாங்க, இது இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு 25 கடிதங்கள். அதில் வேடிக்கையான கடிதம் என்னென்னா, ரெண்டு பேருக்கு பக்கத்து வீட்டு பக்கத்து வீட்டில் நாய் சண்டை. அவரு இன்னொருத்தர் மேலே இவர் தான் அந்த கொலையை செஞ்சிருப்பாருன்னு அவர் மேலே ஒரு கடிதம். ஒருத்தன் எழுதியிருக்கான், எங்கள் ஊரில் ஒரு பொண்ணை துண்டு துண்டாக வெட்டிட்டான் சார், அவன் இங்கே இருக்கா சார், அவன் செஞ்சிருப்பான் சார் அப்படின்னு ஒவ்வொரு கடிதங்களும் ஒவ்வொரு கதை. ஏதாவது ஒரு குழு கிடைச்சிடாதான்னு ஆனந்தகுமார் வந்து ரொம்ப சின்சியராக அந்த இதை வந்து தப்பாக நினைக்காம, அது போலியா இருக்கும்னு கூட நினைக்காம ஒவ்வொன்றையும் சின்சியராக அட்டன் பண்றாரு. இதுக்கு இடையில பாடியை வந்து ஜிஹெச்சில் நிறைய பாடி சேர்ந்து போச்சு, அடுத்து பாடியெல்லாம் வைக்க முடியல, கிளியர் பண்ணுங்கன்னு மெமோ கொடுக்குறாங்க. ஆனந்தகுமார் அந்த டாக்டர், சம்மந்தப்பட்ட டாக்டர் நேரடியாக சந்தித்து இந்த வழக்கை பற்றி சொல்லி அதுக்கு ஒரு தனி பெர்மிஷன் வாங்கி அதை ஒரு எம்பாம் பண்ணி அதை பாதுகாப்பாக வச்சுட்டார். இந்த நாட்கள் வந்து 2004 2005 பிறந்துடுச்சு. பல மாதங்கள் ஓடுகிறது. ஒவ்வொரு மாதமும் திருச்சிக்கு போய் ஏதாவது ஒரு தகவல் கிடைக்கிறதான்னு ஆனந்தகுமார் பல வேலைகளுக்கு, பல வழக்குகளுக்கு, பல பந்தோபஸ்துகளுக்கு இடையில அதை அட்டன் பண்றாரு. எப்படியும் நம்ம சரகத்தில் நடந்த கொலையை வந்து அன்சால்வ்டு, அன்டிடெக்டட் அப்படின்னு ஒரு நிலையில வச்சிடக்கூடாதுன்னு முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்காரு. 9 மாதங்கள் கடந்த பிறகு ஒரு தகவல் கிடைக்குது. இந்த நகை வியாபாரிகள் சங்கத்திலேருந்து ஒரு தகவல் கிடைக்கு. இந்த RS அப்படிங்கிறது அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம் அந்த ஊர்ல ஒரு நகை கடையில இந்த மாதிரி போடுவாங்கன்னு ஒரு தகவல். ஆனந்தகுமாருக்கு ஒரே சந்தோஷம். இந்த நகை கடையை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி இந்த நகையை சொல்லி விவரத்தை சொன்னா எங்க கடையில் இந்த RS போடுவாங்க சார் அப்படிங்கிறார் அவர். அரியலூர் மாவட்டம் எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் கான்டாக்ட் பண்றாரு. ஆனால் எந்த உமன் மிஸ்ஸிங்கும் கேஸ் இல்லை. நம்பிக்கையை மட்டும் கைவிடலை. அரியலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் எல்லா பஸ்லேயும் துண்டு பிரசுரத்தை ஒட்டி விடுறாரு. இன்னும் கொஞ்சம் பெருசாவே ஒட்டுறாரு. அவர் ஒட்டிய ரெண்டாவது நாள் இரவு 10 மணிக்கு அவருடைய போன்ல ஒரு அழுகுரல்.
சார் நீங்கள் எஸ்பிளனேடு இன்ஸ்பெக்டரா அப்படின்னு கேட்குறான். ஆமாப்பா, என்ன வேணும் அப்படின்னு. ஐயா நான் அண்ணாசாமி பேசுகிறேன், நீங்கள் ஒட்டியிருந்த போஸ்டரை பார்த்தா அந்த போஸ்டரில் இருக்கிறது எங்கள் அக்கா ஐயா, எங்கள் அக்கா மேரி ஐயா அப்படின்னு சொல்கிறான். அவன் விவரத்தை சொல்கிறான். சரி நைட்டு டைம் ஆயிடுச்சு, நீங்கள் காலையில் உன் அம்மாவோட இங்கே வந்து சேருங்க அப்படின்னு சொல்கிறார். நைட்டே புறப்பட வேண்டாம், காலையிலே புறப்பட்டு வாங்கன்னு இன்ஸ்பெக்டர் சொல்கிறார். ஆனால் காலையில் 6 மணிக்கெல்லாம் இந்த அண்ணாசாமி அவங்க அம்மா ஞானத்தோடு வந்து காவல் நிலையத்தில் காத்திருக்காங்க. இன்ஸ்பெக்டர் 2 பேரையும் அந்த பாடியை பார்க்கறதுக்கு கூட்டு போகிறாரு. பாடியை பார்த்துட்டு அந்த அம்மா கதறி அழுது. அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. தன்னுடைய பொண்ணு தான் அப்படின்னு சொல்லுது. அந்த பொண்ணு அந்த அம்மாவுடைய முகம் மாதிரியே அந்த அம்மாவுடைய பல்லு மாதிரியே அந்த பொண்ணுக்கு இருக்குது. அந்த அம்மா சொன்ன மாதிரி அந்த பொண்ணுடைய தொடையில் ஒரு காயம் இருக்குது. புடவையும் ஜாக்கெட்டும் தன்னுடைய மகளுடையதான் அப்படின்னு அடையாளம் காட்டுறாங்க. அந்த கம்மல் தன்னுடைய பொண்ணு ஜெயங்கொண்டம் காயில் RS ஜுவல்லரியில் நாங்கள் வாங்கினோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் இந்த ரூம் பாய் மூலமாக வரையப்பட்ட போர்ட்ரேட், அந்த அங்கே தங்கியிருந்த ஆனந்துடைய போர்ட்ரேட்டை காட்டணுன்னு, சார் இவன் எங்கள் ஊரில் இருக்கான் சார், ஏற்கனவே மேலே புகார் கொடுத்துருக்க சார் அப்படின்னு சொல்கிறான். அந்த சம்பந்தப்பட்ட ஆண்டிமடம் காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பொண்ணை காணலைன்னு சொன்ன கேஸில் இவன் கடத்திட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி பாண்டிச்சேரியிலேருந்து கூட்டு வந்து இவனை கிட்னாப்பிங் கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஏற்கனவே இந்த பொண்ணு சம்மந்தமாக கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிட்டனால இந்த முறை மிஸ்ஸிங் கேஸ் எதுவும் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணாதனால இது இவ்வளவு தாமதமாகி போச்சு. இல்லாட்டா ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இந்த கைதியை, இந்த தலைமறைவான ஆனந்த ஒரு 2 நாளில் போலீஸ் செக்யூர் பண்ணிடுச்சு. அவனை கொண்டு வந்து விசாரித்தப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, சார் நான் ஒரு கட்டிடம் கட்டுற மேஸ்திரி, என்கிட்ட நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, அதில் மேரியும் ஒருத்தர், மேரியும் நானும் ரொம்ப நெருங்கி பழகணும், எனக்கு மேரியை ரொம்ப பிடிச்சிருச்சு, அதனால் நான் ஒரு ட்ரிப்பு பாண்டிச்சேரிக்கு கூப்பிட்டுட்டு போனப்போ அவளை காணலைன்னு புகார் கொடுத்து என்ன கிட்னாப்பிங் கேஸில் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டாங்க சார், ஜெயிலில் இருந்தேன். அதுக்கப்புறமா நாங்கள் 2 பேரும் பழகினோம். ஆனால் எங்கள் குடும்பத்தில் மேரியை விரும்பலை, எனக்கு வேறு பெண்ணை பார்க்கறதுக்கு ரெடி பண்ணாங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு. நானும் மேரிட்டேருந்து விலகிடலாம்னு முடிவு பண்ணேன். ஆனால் அவள் போகிற மாதிரி தெரியல. சரி அவரை க்ளோஸ் பண்ணிடலாம்னு நானும் என் தாய் மாமன் 2 பேரும் மொத்தம் 3 பேருமா சேர்ந்து முடிவு பண்ணோம். எங்களுடைய பிளான் படி மேரியை வந்து மெட்ராஸுக்கு வா, கோயில் வச்சு கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நான் லாட்ஜில் கூப்பிட்டு வந்து தங்க வச்சேன். நாங்கள் பிளான் பண்ணபடியே என்னுடைய தாய் மாமனும் அவருடைய தம்பியும் வந்தாங்க. அன்னைக்கு இரவு அந்த பொண்ணுகிட்ட கல்யாணத்தை பற்றி பேசுகிற மாதிரி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணுடைய ட்ரெஸ்ஸு பிராவை எடுத்து வாய்க்குள்ளே திணிச்சு கத்த விடாமல் பண்ணி மூச்சு திணற வச்சு கொன்னுட்டு அப்படியே விட்டுட்டு நாங்கள் போயிட்டோம். முதல்ல நாங்கள் ஊருக்கு போயிட்டோம் சார். போலீஸ் வந்து எங்களை ஒன்றும் எதுவும் தேடாத மாதிரி தெரிஞ்சுது. தைரியமாக இருந்தேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி மேரியோட அம்மாவும் அவங்க அண்ணனும் தம்பியெல்லாம் மெட்ராஸுக்கு போயிருக்கதா கேள்விப்பட்டேன். நான் கூட போஸ்டரில் பார்த்தேன் சார். எனக்கு பயம் வந்துச்சுனால நான் ஓடிட்டேன், நீங்கள் பிடிச்சிட்டீங்க சார் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்புறம் ஏன்டா அட்ரஸ் வந்து திருச்சி அட்ரஸ் கொடுத்த அப்படின்னு கேட்டப்போ, ஒரு முறை அந்த இடத்துக்கு நாங்கள் கட்டிட வேலைக்காக போயிருந்தோம், அதனால் அந்த அட்ரஸை கொடுத்து போலீஸை அல்லாட விடலாம் அப்படின்னு சொல்லி அந்த அட்ரஸை கொடுத்தேன் சார். ஆனந்தகுமார் வரையப்பட்ட போர்ட்ரேட்டும் அவனுடைய முகமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி. நீங்களே பாருங்கள் அந்த படத்தை, ஒரே மாதிரி இருந்தது. ஒரு சாதாரண பெண். இது ஒரு பெரிய சென்சேஷனல் வழக்கு இல்லை. எந்த சைட்லேருந்து எந்த ப்ரெஷரும் கிடையாது. ஒரு அரசியல் பார்வையில் கூட இந்த வழக்கு கிடையாது. தன்னுடைய வழக்கு, இந்த வழக்கில் குற்றவாளி நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற வகையில் ஆனந்தகுமார் 10 மாதங்கள் அந்த பாடியை பாதுகாத்து வச்சு கண்டினியூஸாக அதை தொடர்ச்சியாக தன்னுடைய நடவடிக்கை எடுத்து அந்த சூழ்நிலையில் அவர் மாற்றப்படுறார். அதுக்கப்புறம் அந்த ரகுராம் இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்கிறார். இந்த வழக்கில் முதல் எதிரிக்கு 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனையும், அவருடைய தாய்மாமல்ல ஒருத்தருக்கு 7 ஆண்டும், மற்றொரு ஆள் வந்து எதுவும் இந்த இதில் நடவடிக்கையில் கலந்துக்கலன்னு அவரை விடுவிச்சுறாங்க கோர்ட். ஒரு பிரேதத்தை 10 மாதம் பாதுகாத்து வைத்து செய்த தண்டனைக்கு, செய்த குற்றத்திற்கு தண்டனை வாங்கி கொடுத்த ஆனந்தகுமாரோடு இணைந்த இன்ஸ்பெக்டர் கோவிந்தசாமி, ரகுராம், அனைத்து காவல்துறையினரையும் நாம் மனதார பாராட்டுவோம். இதுபோன்று ஆனந்தகுமார் போன்று ஒரு சிலர் பணியாற்றுகிற காரணத்தினால்தான் காவல்துறை இன்றைக்கும் மக்கள் மனதில் இருக்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த மாதிரி 10 மாதம் கழித்து அந்த பாடியை அந்த அம்மாட்ட கொடுத்தப்போ தன்னுடைய பொண்ணை தன்னுடைய குல வழக்கப்படி அடக்கம் செய்கிற ஒரு வாய்ப்பாது தனக்கு கிடைச்சதுன்னு மன நிம்மதியோடு அந்த பாடியை வாங்கிட்டு போய் அடக்கம் பண்ணாங்க. தண்டனை கிடைச்சதில் போலீஸை பார்த்து பேச முடியாமல் கண்ணீர் வடித்தாங்க. இது போன்ற புலன் விசாரணை வழக்குகள் உங்களுக்கு நிறைய கேட்க வேண்டுமானால் என்னுடைய singampatti madasamy யூடியூப் சேனலை தொடருங்கள். பலருக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்க வர விடைபெறும் singampatti madasamy.